வணக்கம் நண்பா, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Kalki two eight nine eight A D படத்தோட ரிவ்யூ தான். கமல்ஹாசன் சுப்ரீம் எஸ்கின் இடத்துல கடல் ரோலில் வருவார். அவர் நிறைய கர்ப்பமான பெண்களை பிடிச்சி வச்சுருப்பார். அதில் ஒரு பொண்ணு தான் தீபிகா. அந்த இடத்துல இருந்து தீபிகா தப்பிச்சு வந்துடுவாங்க. கமல்கிட்ட இருந்து தீபிகா காப்பாற்ற அமிதாப் பச்சன் வருவார். ஏன் கமல்ஹாசன் தீபிகா பிடிச்சி வச்சார், அமிதாப் பச்சன் ஏன் தீபிகா காப்பாற்ற வந்தார், இதுக்கான கதையை தான் Kalki two eight nine one கதை. இதில் நான் பிரபாஸை பற்றி எதுவும் சொல்லலை. Kalki two eight nine eight எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் தான் கேரக்டரோட டீட்டெயில்ஸை சொல்லியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபில் கதை வேறு மாதிரி நகர்ந்து போச்சு. கமல்ஹாசன் ரெண்டே ரெண்டு சீனில் தான் வருவாங்க. அந்த அந்த ரெண்டு சீனுமே கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. ஆடியன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிரபாஸை வச்சு கிளைமேக்ஸில் ஒரு சரியான சீன் வரும். இந்த சீனை பார்க்க சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து முடிச்சிருக்காங்க. கமல்ஹாசனுக்கு செகண்ட் பார்ட்டில் அதிக ஸ்க்ரீன் டைம் கொடுப்பான்னு எதிர்பார்க்குறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.